தமிழக முதலமைச்சரை பற்றி தவெக தலைவர் விஜய் பேசுவது அறியாமையின் வெளிப்பாடு எனவும் அதற்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் விஜயின் ஈரோடு பேச்சுக்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னை அடுத்த மேடவாக்கத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய வைகோ இதனை தெரிவித்துள்ளார்.
வள்ளுவர் கோட்டத்தை மேன்மைப்படுத்திய பெருமைக்குரிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களை பாராட்டாவிட்டாலும் பரவாயில்லை. ஆனால் வள்ளுவர் கோட்டத்துக்கு செலுத்துகிற கவனத்தை இந்ததற்கு அத்திக்கடவு அவிநாசிக்கு மற்றதுக்கு செலுத்தினால் என்ன என்று சொல்லுவது அறிவ அறியாமையின் வெளிப்பாடு. நான் மிக வருத்தப்படுகிறேன். அதற்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவ்வப்போது மக்களிடம் வந்து மக்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட நேரம் மட்டும் பேசிட்டு போறாங்க. அவங்க அரசியல் எதிர்பார்க்க.
நான் அரசியல் குறித்து இப்பொழுது எதுவும் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அவர் யார் என்ன முயற்சி செய்தாலும் திமுக கழகத்தின் தலைமையிலான கூட்டணி இருபத்தாறு தேர்தலில் வெற்றி பெறும். திராவிட முன்னேற்ற கழகம் தனித்தே ஆட்சி அமைக்கக்கூடிய பெரும்பான்மையும் பெறும் என்று நான் தொடக்கத்திலிருந்து கூறி வருகிறேன். அத்தகைய வெற்றி உறுதியாக திமுகவின் கதவை தட்டும். மற்றவர்கள் மனக்கோட்டை கட்டுகின்றவர்கள் கடுமையான ஏமாற்றத்துக்கு ஆளாவார்.